தாம்பரம் அடுத்த மப்பேடு பகுதியில் அமைந்துள்ள சீயோன் இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் கிராமிய வில்லுப்பாட்டுடன் கிறிஸ்துமஸ் கோலாகலம் கொண்டாட்டம். கிறிஸ்துமஸ் விழாவில் பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு கல்வி நிதியுதவி வழங்கினார் சீயோன் மற்றும் ஆல்வின் பள்ளி குழும நிறுவனர் டாக்டர் என் விஜயன். தாம்பரம் அடுத்த மப்பேடு பகுதியில் அமைந்துள்ள சீயோன் இன்டர்நேஷனல் பள்ளி எம்எஸ்ஆர் ஆடிட்டோரியத்தில் கிறிஸ்துமஸ் விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் இயேசுவின் பிறப்பு குறித்து அவர் எப்படி எளிமையான மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தார், பின்பு சாத்தான் பிடியில் சிக்கியவரை எப்படி விடுவித்தார் என்கின்ற வகையில் குரு நாடகங்களாக நடித்து காட்டினார். மேலும் மேலும் கிராமிய வில்லு பாட்டு மூலமாக இயேசு பிறப்பு குறித்து விளக்கி பாடினார்கள். இதில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் தங்களுக்கு ஏற்றாற்போல் வேடமணிந்து நடித்து காட்டினார்கள். மேலும் இந்த பள்ளி குழுமத்தில் நன்கு பயிலும் மாணவர்கள் கொரோனா காலகட்டத்தில் அவர்களின் பெற்றோர்கள் வேலையில்லாமல் வருமானமின்றி தவித்து வந்த நிலையில் அவர்களால் தங்களது பிள்ளைகளின் படிப்பிற்கு பள்ளியில் கட்டணம் கட்ட முடியாமல் இருந்த நிலையில் சீயோன் பள்ளி குழுமம் நிறுவனர் டாக்டர் என் விஜயன் அவர்கள் தாமாக முன்வந்து பள்ளி கட்டணம் கட்ட முடியாத மாணவர்களுக்கு ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் விழாவின் பொழுதும் கல்வி நிதியுதவி வழங்கி வருகிறார். இதுவரை சுமார் ஒன்பது கோடி ரூபாய் வரை அவர் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ் நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக தாம்பரம் மாநகராட்சி மேயர் திருமதி வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மாமன்ற உறுப்பினர் நடராஜன் மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
Before the dark ones, dark ones, is this the உள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே. மாத்திரம் நாங்கள் பாத்திரரல்லவே. சேர்ந்தனோடு எங்களிலவே வழிகாட்டும்.
சாரதா, ஏசப்பா எனக்குள்ளேயும் எங்க வீட்டுக்கும் வரணும்னா நான் என்ன பண்ணணும்?
அம்மா, உங்க வீட்டுக்குள்ளும் ஏசப்பா வருவாரா?
ஐயோ சாலக்கா, காலக்கதை.
Vasudevan of Standard nine C to come eight hundred sixty-five. Sailing, Zion Sailing, and Janice of Standard ten. They are from Zion Sembakkam.